ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. என்னோடய வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, உகாண்டா. எங்கள் வீட்டில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுதாங்க எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் துளசி மாடம் வச்சுருக்கேன். வீட்டோட நிலவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக இருந்தால் மகாலட்சுமி வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிலவாசலில் தான் குலதெய்வமும் குடியிருக்கும். எந்த அளவுக்கு வீட்டில் பூஜை அறை முக்கியமோ அந்த அளவுக்கு வீட்டோட நிலவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த இடத்துல 2 விளக்கு பொருத்திடுங்க. ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் வச்சுருங்க. இது கண் திருஷ்டி நம்ம வீட்டுக்கு வராமல் நம்ம வீட்டை பாதுகாக்கும். வீட்டோட வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் பச்சரிசி மாவால் கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சிருந்தேங்க. எங்கள் வீட்டு பாப்பா தான் பாதம் வச்சாங்க. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்கன்னா அவங்க பாதம் வச்சாங்கன்னா ரொம்ப விசேஷம். கிருஷ்ணர் பாதம் வரைகிறது கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்ததாக ஐதீகம். வீட்டில் குழந்தைங்க இல்லை அப்படின்னா கையச்சு வச்சு கூட நீங்கள் வரையலாம். ஒவ்வொரு பாதமும் வரைஞ்சதுக்கப்புறம் அந்த பாதத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறை வரைக்கும் கொண்டு வந்துருங்க. பூ இருந்தால் பூவால் கூட அலங்காரம் பண்ணலாம். எனக்கு இன்றைக்கி பூ கிடைக்கல. காலையிலே நான் பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். சாயங்காலம் சாமி கும்பிடும்போது காலையில் வச்ச பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக தான் நான் விளக்கு பொருத்துவேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வீட்டில் பலகாரம் செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை கடையில் வாங்கி வச்சு படைக்கிறதுனாலும் படைக்கலாம். இதுதாங்க எங்கள் சாமி ரூமு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் பூஜை ரூமில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா 3 விளக்கு பொருத்துவேன். ஒரு அகல் விளக்கு, ஒரு பித்தளை விளக்கு, ஒரு வெள்ளி விளக்கு. ஸோ நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் பொருத்தலாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் ரொம்ப வருஷமாக இந்த குட்டி கிருஷ்ணரை வச்சு தான் கிருஷ்ண வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அவலும் முறுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து எப்பொழுதுமே ட்ரை ஃப்ரூட்ஸு, அவல் எல்லாமே வீட்டில் நைவேத்தியத்துக்காக நான் வச்சுருக்கிறது தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர், அப்புறம் கொஞ்சம் பழங்கள் வீட்டில் என்னென்ன இருந்ததோ அதையும் வச்சாச்சு. நெல்லிக்காய் வச்சு கும்பிட்டா ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க, அதனால் நெல்லிக்காவும் வச்சுட்டேன். என்ன தான் கடையில் வாங்கி செஞ்சாலும் நம்ம கையால் ஏதாவது ஒன்று செஞ்சு சாமிக்கு படைக்கணுங்க. நான் வந்து ஈவினிங் தான் சாமி கும்பிட்டேன். காலையிலேயே பழங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நான் பச்சை பயிறு பாயாசம் பண்ணியிருந்தேன். எப்பொழுதுமே கிருஷ்ணர் வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ராதை கிருஷ்ணர் வேஷம் போட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட நினைவாற்றல் அதிகமாகுங்கிறது கூட நம்பிக்கை.
நான் நெய்வேத்தியத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டில் சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டேன். எப்பொழுதுமே சாம்பிராணி போடுற மாதிரி இருந்தால் நிலவாசல்லேருந்து போடுங்க. விளக்கு ஏற்றுற மாதிரி இருந்தால் கூட ஃபஸ்ட்டு நிலவாசலை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றணும். ஏன்னா நிலவாசலில் தான் குலதெய்வம் குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம்னு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு வர நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நிலவாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வரும். அதுவே கெட்ட சக்தியாக இருந்தால் நிலவாசல்லையே தடுத்து நிறுத்திடும். எப்பொழுதுமே வீட்டோட கதவுல ஸ்வஸ்திக் போட்டு வச்சுக்கோங்க. எங்களுக்கு பெண் தெய்வம் குலதெய்வங்கிறதுனால நான் நிலவாசலுக்கு முன்னாடி பக்கம் இந்த மாதிரி மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுருக்கேன். கண் திருஷ்டி விநாயகர், நிலக்கண்ணாடி இதெல்லாம் ஒரு வீட்டோட வாசலில் கண்டிப்பாக இருக்கணும். கல்லடி பட்டாலும் கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு யாராக இருந்தாலும் கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்கன்னா அவங்களோட கெட்ட எண்ணம்லாம் நல்ல எண்ணமாக மாற்றி இந்த கண்ணாடி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக கண்டிப்பாக நிலவாசலில் இதை வைங்க. பச்சரிசி மாவால் நான் கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சிருக்கேன். நிலவாசல்லேருந்து பூஜாரை வரைக்கும் வரைஞ்சிருக்கேன். ஒவ்வொரு பாதத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை ரூம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஸோ சாம்பிராணியை வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே காட்டணும். சாமி ரூமில் மட்டும் காட்டுறதை விட எல்லா அறையிலையும் காட்டினீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் வைபாக இருக்கும். வீட்டில் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க இவங்க எல்லாருமே கிருஷ்ணர் வழிபாடை கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னா வேண்டின வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமை வீட்டில் சாம்பிராணி போடுங்க. சாயங்கால நேரத்தில் கண்டிப்பாக பூஜை ரூமில் கட்டாயம் இந்த விஷயத்த செய்யுங்க. விசேஷ நாட்கள்லையும் சாம்பிராணி போடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சாமி ரூமில் நம்ம சாமிங்களுக்கு திருஷ்டி நிறையா இருக்கும். அதனால் செவ்வாய் வெள்ளியில் சாம்பிராணி போட்டுட்டு சூடம் காட்டணும். அது கண்டிப்பாக நம்ம செய்யணும். பூஜை ரூமில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இறந்தவங்களை நம்ம சாமி கும்பிடுவோம். இறந்தவங்களை வந்து சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடக்கூடாது. அதுக்குன்னு தனியாக ஒரு அறையில் தான் நம்ம இறந்தவங்களை வச்சு சாமி கும்பிடணும். சாமி ரூமில் சாமிங்களுக்கு பிரசாதம் வைக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கும் விளக்கேற்றணும், பிரசாதம் வைக்கணும், ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். இதை வந்து யாரெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கஷ்டங்கிறதே இருக்காது. வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூடம் காட்டி ஆரத்தி எடுக்கணும். நம்ம என்னென்னலாம் பிரசாதம் வச்சுருக்கோமோ அதை எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபுல்லாக சாமிக்கு ஆரத்தி காட்டி முடிச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுருப்போம்ல, அதை எடுத்து நீர் விளாவிடணுங்க. அவ்வளோதாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தான் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் பண்ணியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியை நாங்கள் இப்படி தான் செலிப்ரேஷன் பண்ணுவோம். நீங்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேஷன் பண்ணீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது மனசில் வேண்டிக்கிறீங்கன்னா 108 தடவை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு வேண்டிக்கோங்க. 108 தடவை துளசியால் அர்ச்சனை பண்ணுங்கள். நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக நடக்கும்.
எப்பொழுதுமே வீட்டில் துளசி மாடை வழிபாடு பண்ணுறது மகாலட்சுமி அருளை நமக்கு தரும். வீட்டு வாசலுக்கு முன்புறத்தில் துளசி மாடம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நானும் பூஜையெல்லாம் சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு பிரசாதத்தை நாங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு வீட்டில் உள்ள குழந்தைங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டு குட்டீஸ் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடே பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருந்துச்சுங்க. நல்லா கோலம்லாம் நல்லா காஞ்சி அழகாக இருந்தது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.